ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தலில் தினகரன் வெற்றி பெற ஆதரவாக 3 சுயேட்சை வேட்பாளர்கள் தங்கள் வேட்புமனுக்களை வாபஸ் பெற்றனர். ஜெயலலிதா மறைவை அடுத்து ஆர்.கே.நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரும் ஏப்ரல் 12ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனுக்கள் திரும்பப் பெற கடைசி நாளான இன்று சசிகலா அணி சார்பில் போட்டியிடும் தினகரனுக்கு ஆதரவாக அத்தொகுதியில் போட்டியிடும் தமிழரசன், சண்முகம், ராமச்சந்திரன் ஆகியோர் தங்களது வேட்புமனுக்களை வாபஸ் பெற்றனர். ஆர்.கே.நகர் மக்களுக்கு நல்லது செய்ய தினகரால் மட்டுமே முடியும் எனவும் அவர்கள் தெரிவித்தனர்.
மாணவர் சமுதாயத்தின் மகத்தான தலைவன், மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பெற்று கொண்டிருக்கும் திரு டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து இந்த வேட்புமனுவை நான் இன்றைக்கி வாபஸ் பெற்றிருக்கேன். ஆர்.கே.நகர் தொகுதியில் இருக்கிற அடிப்படை பிரச்சனைகளை திரு மதுசூதனன் அவர்கள் சரி செஞ்சு தர்றதா அனைவருக்கும் வாக்குறுதி கொடுத்துட்ருக்காரு. அவர் அவைத்தலைவராக இருந்த காலத்தில் இதெல்லாம் ஏன் பண்ணல?
தினகரன் சார் வந்தால் தான் இந்த மக்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்குங்கிறது ஒரு உறுதியாகவே இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் மாற்று ஒரு வேட்பாளர் இங்கே வெற்றி பெற்றால் எந்த ஒரு திட்டமும் இங்கே நிறைவேறத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு மக்களே எங்ககிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் நாங்கள் எப்படி இங்கே வந்து சுயேட்சை வேட்பாளராக வந்து களை இறங்க முடியும்? அதை பார்த்துட்டு நாங்களே எங்களால் முடியாது, சரி தினகரனுக்கு இவ்வளோ ஒரு வளர்ச்சி இருக்குது, இவ்வளோ ஒரு வாய்ப்பு இருக்கும்போது நாங்கள் விலகிக்கலான்ட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் என்னுடைய வேட்பு மனுவை திரும்ப பெற்றுக்கிட்டேங்க.
எல்லா மக்களும் அமோக வரவேற்பு டிடி தினகரன் சாருக்கு தான் எல்லா ஆதரவெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் அவருடைய செயல்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அவருக்காக நான் இந்த தொகுதியில் வேட்பாளராக இருந்து இப்போ நான் வந்து வாபஸ் வாங்கியிருக்கேன். அவர் வெற்றி பெறணும்.